ஆ கொடு, பால் கொடு. ஆ பால் கொடு. ஆ ஆ கொடு கொடு கொடு.
ஒரு தடவை வாயில் வச்சுட்டு தான் கொடுப்பாங்க.
ஆ கொடு கொடு, அப்பாடி கொடு. ம் இந்தா. ஆ கொடு. ஆ ஆ இந்தா கொடு. ஆ Pappa. ஓய் இந்தா.
ஐயா எந்த பக்கம் வந்துருச்சு?
இந்தா.
தள்ளிவிடு.
பார்த்துக்கலாம்.
ஏ வடனை தீத்தனே.
நம்ம நம்ம ஆறு வாடை நம்பர் நான் சரி அது வாடகை தெரியும் மாதிரி இல்லையா?
ஆ கொடு. ஆ கொடு.
நாங்கள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டோம். விருந்தாளி தான் சாப்பிடல.
ஆ கொடு. ஆ Pappa கொடு கொடு. ம்
அது காலை விட்டு வெளியே வர மாட்டேங்குதுல்ல, அவ என்ன பண்ணுறது?
இந்தா. ஆ கொடு. ம்
போடு, தூக்கி போடு. பேட்டா
இந்தா
பேட்டு பிடிச்சிருச்சா சுபிக்ஷாக்கு? போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாலே.
ஆஹா, கேமரா பார்க்குறது பாரு.
இந்தா இந்தா இந்தா
ஐயையோ.
தள்ளிவிடு தள்ளிவிடு தள்ளிவிடா.
கொடு. ம்
பிடிக்க வரத பாரு, பிடிக்க வரத பாரு, எப்படி பந்து விளையாடுறான்னு பாரு. ஆ ஆ வாயில் ஒரு ஒரு சொபச்சு சொபச்சுக்கிட்டே போடுவா.
ம் கொடு.
ஒரு கடி.
ஐயோ.
அச்சச்சோ.
ஆ கொடு. கொடு.
இந்த பந்து விளையாடுறவங்க இந்த எச்சி துப்பிக்கிட்டு பந்தை பிடிச்சிக்கிட்டு இப்படி விளையாடுறாங்களா, அப்படி செய்கிறான் மக.
ம்
ஆ கொடு. ஆ கொடு.
பொக்க வைக்குதுமா பந்த.
ம்
கால் இங்கிக்கு ஆ இங்கிக்கு இந்த அப்பா நீங்க தள்ளி போட்டு இருந்தா நீ நீங்க தள்ளி போடு.
ஏ ஆ கொடு. ஆ கொடு. தூக்கி
ஆக்கு அஞ்சாக்கு. ஏய் ஹேய் ஹே ஓடு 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 ஓடு.
ನೋಡೋದು ನೋಡು. இந்தா. ஆ கொடு.
இந்தா, ஆ, ஆ.
கொடு.
பந்த பந்தை சுருட்டி சுருட்டி அடிக்க போறா பைரவி.
ஆக்கு ஆக்கு.
சுருட்டி சுருட்டி அடிக்க போறா பைரவி.
ஐயோ,
அஞ்சு தான் மூத்தி ನೋಡು.
சுருட்டி சுருட்டி அடிக்க போறா சுபிக்ஷா.
கோவமாக போறா சுபிக்ஷா.
சிரிக்கிறா சிரிக்கிறா சுபிக்ஷா, சுருட்டி கொண்டே போகிறாள்.
ஆக்கு மனே ஆக்கு. ஆ ஆக்கு பாலாக்கு. ஆக்கு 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 ஆக்கு.
தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு.
ஏ இந்தா இந்தா காலை விரிச்சிக்கு.
ஏய்
ம்.
ஆ ஆக்கு பாலாக்கு ஆக்கு. ஆ
உருட்டி போடு.
வா,
உருட்டி போடு பாப்பா, உருட்டி போடு.
இந்தா பாப்பா இந்தா.
ம் அங்கோடு.
ஆ.
ஆ ஆக்கு பா. ம்
ஆ
தூக்கி போடு, தூக்கி போடு. சூப்பர்.
ஏ
ம், ம், ம்.
ஆ ஆக்கு. ஆ
ம்.
ஆ இந்தா.
அச்சோ, ரூட் மாறி போச்சே. ஏய், விழுந்துட போற.
ம் ஆக்கு பாலாக்கு. ஆ ஆக்கு மனே.
வாவ்,
இந்தா இந்தா இந்தா
ரேஸு பந்து ரேஸு பாப்பா.
இந்தா.
வேற வேற பார்த்துட்டா.
ம், இந்த அவ்வளோதான்.
ஆ ஆ ஆக்கு பா. அப்படிதான் முடிஞ்சு
வேணாம்னா அப்படியே தூரமாக போட்டுருப்போம்.
முடிஞ்சிட்டு.
இல்லை, அவ கேமராவை பார்த்துட்டா.